எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம Technical Civil in Tamil சேனலை இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கோம். அந்த வீட்டுக்கான சீலிங் ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது எந்தெந்த விஷயத்தை நம்ம மனசில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம லிண்டல் லெவலுக்கு மேலே பிரிக் ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த பிரிக் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம ரூஃப் ஹைட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணி ஃபைனல் பண்ணிடணும். அது பத்தடியாக இருக்கலாம், பதினோரு அடியாக இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பத்தடிக்கு நம்ம roof height வைக்கிறோம் அப்படின்னா, அந்த பத்தடி அப்படிங்கிறது டைல் டாப்பில் இருந்து ரூஃப் கான்கிரீட்டோட பிளாஸ்டிங்கோட பாட்டம் வரைக்கும் தான் அந்த பத்தடி இருக்கணும். கிளியராக பத்தடி இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பிசிசி லெவலிருந்து பத்தடி நீங்கள் ரூஃப் கான்கிரீட்டுக்கு பிளான் பண்ணிங்கன்னா அது தவறாக தான் வரும். பிசிசி லெவலிருந்து பத்தடிக்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு நாலு இன்ச்சுக்கு வச்சாவது நீங்கள் கான்கிரீட்டை பிளான் பண்ணும்போது தான் உங்களுக்கு கிளியராக பத்தடி கிடைக்கும். ஏன் அப்படின்னா டைல்ஸ் போடும்போது ஒரு மூணு இன்ச்சு ஏறலாம், ரெண்டரை இன்ச்சு ஏறலாம். அதில் தான் நம்ம ரூஃபில் கான்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே பிளாஸ்டிங் பண்ணுவோம், பூச்சி பண்ணுவோம். அதில் ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு ஏறலாம். ஸோ கிளியராக பத்தடி வேணும் அப்படின்னா நம்ம ரூஃப் பாட்டம் அந்த பிசிசி லெவலிருந்து ஒரு பத்தடிக்கு மேலே ஒரு மூணு இன்ச்சோ நாலு இன்ச்சோ வச்சுட்டு தான் நீங்கள் ரூஃப் கான்கிரீட்டுக்கு பிளான் பண்ணணும். சரிங்களா? இது ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பில்டிங்கோட ரூஃப் ஹைட்டை எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நடைமுறையில் இருக்கிறது பத்தடி அப்படின்னு வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு சிலர் பதினோரு அடி வச்சுருப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டங்களில் எல்லாருமே அந்த வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஹாலுலையாவது ஃபால் சீலிங் போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ரூஃபில் நம்ம டிசைன் பண்ணுவோம். அப்படி நம்ம ஃபால் சீலிங் போடவே மாட்டோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பத்தடி அப்படிங்கிறத மினிமமாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபேன் ரெண்டு அடி இறங்கினா கூட நீங்கள் எட்டு அடிக்கு நம்ம கிளியராக இருக்கும். நம்ம நடந்து போகிறதுக்கு கை தூக்குறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஃபால் சீலிங் போட போகிறோம் இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் கழிச்சு ஃபால் சீலிங் போட்டு நம்ம டிசைனாக வைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பத்தடிக்கு மேலே தான் நீங்கள் அந்த ரூஃப் ஹைட்டை நீங்கள் முடிவு பண்ணணும். அதாவது ஃபால் சீலிங்கும் ரொம்ப கிராண்டாக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏன்னா லேயர்ஸ் அதிகமாகும் அப்படின்னா roof height கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. ஒரு பதினோரு அடி பதினொன்று அடி கூட நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. இல்லை ஃபால் சீலிங் ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் போக போகிறோம் அப்படின்னா பத்தடிக்கு மேலே ஒரு ஒம்பது இன்ச்சு மட்டும் வச்சு ஒரு பதினோரு அடி மட்டும் ரூஃப் ஹைட்டை நீங்கள் வைக்கிறது நல்ல விஷயமா நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரூஃப் ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் லிண்டலோட ஹைட்டும் நீங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பில்டிங்கோட லிண்டல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு அடியில் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஏன் எட்டு அடிக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கும்போது ரெண்டு காரணம். ஒன்று வந்து நம்ம டோர்ஸு அந்த விண்டோஸோட சைஸஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். அதனால நமக்கு வென்டிலேஷனும் நமக்கு ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். நார்மல் பில்டிங்கோட இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இன்னொரு காரணம் நம்ம அந்த லுக்கு எட்டு அடிக்கு வைக்கும்போது தான் நமக்கு வீடு வந்து பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி லுக்கு கிடைக்கும். இந்த கிளைண்ட்டு ஸ்பெசிஃபிக்காக நமக்கு எட்டு அடிக்கு கேட்டுக்கிட்டதுனால நம்ம எட்டு அடிக்கு நாங்கள் லிண்டல் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பில்டிங்கோட roof height பார்த்திங்கன்னா நம்ம பதினோரு அடிக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஜன்னலுமே ஹைட்டு வந்து நாலு அடி நம்ம இருக்கும். பொதுவாக மூணுக்கு நாலு, நாலுக்கு நாலு அப்படி தான் ஜன்னல் ஹைட்டு வரும். இங்கே வந்து ஒரு ஆஃப் ஃபீட்டு சேர்த்தே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால லிண்டல் எட்டு அடிக்கு நாங்கள் பிளான் பண்ணிவிட்டு இந்த ஜன்னல் ஹைட்டெல்லாம் நம்ம நாலு அடிக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டோர்ஸோட ஹைட் எல்லாமே எட்டு அடிக்கு நமக்கு கிளியராகவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரூஃப் ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்தந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ரூஃப் ஹைட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.